கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 19ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆண்டவரிடம் எப்போதும் அச்சம் உள்ளவனாயிரு. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம ஸ்கூலில் படிக்கிற காலங்களில் அல்லது கல்லூரிகளிலே படிக்கிற காலங்களில் நம்ம லெக்சரரையோ இல்லை டீச்சரையோ பார்த்து பேசுகிறப்ப கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனால் ஒரு லீவு கேட்பதற்காக ஒரு ஹெட்மாஸ்டர்கிட்டையோ இல்லை பிரின்ஸிபால்கிட்டையோ போகணும் அப்படின்னா செருப்பை வெளியே கழட்டிட்டு தான் போகணும். அந்த லைனில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸோடு நம்மளும் நிற்போம். அப்படி நிற்கிறப்பவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நடுக்கம், ஒரு பயம், ஒரு அச்சம் அந்த இடத்துல நமக்கு இருக்கும். அவர் நம்மளை ஒன்றுமே செய்ய போகிறதில்ல, ஆனால் ஹெச்எம் பார்க்க போகிறோம், பிரின்ஸிபாலை பார்க்க போகிறோம், வார்த்தைகளை கரெக்டாக பேசணும், கரெக்டான ரீசனை அவங்ககிட்ட சொல்லணும், எதையும் உளறிடக்கூடாது, இப்படியான ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியாகத்தான் கடவுளிடம் நாம் எப்பொழுதுமே அச்சம் கொள்ள வேண்டும் என்று சாலமோன் ராஜா இன்று நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமக்கு என்ன தோணும் என்றால், கடவுள்தான் அன்பு செய்கிறவராச்சே, எப்பொழுதும் அன்பு செய்கிறவர், நம் பாவங்களையெல்லாம் எப்பொழுதும் மன்னிக்கிறவர், அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி நம்மை சுத்திகரிக்கிறவர் என்கிற எண்ணத்தோடு தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதிலே எந்த தப்பும் இல்லை. ஆனால் கடவுள் பயம் என்பது நம் இருதயத்திலே எப்பொழுதும் இருந்தால் மாத்திரமே நம்முடைய ஓட்டத்திலே ஒரு தடுமாற்றம் இருக்காது. நம்முடைய பாதையிலே தடைகள் இருந்தாலும் அதை நாம் மிக எளிமையாக தாண்டி செல்ல முடியும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம்முடைய மனசாட்சிக்கு பயப்பட வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். ஆம், ஒவ்வொரு நாளும் நாம் கடவுள் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், நான் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அவர் கவனித்து கொண்டே இருக்கிறார் என்கிற அச்சம் மட்டும் நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் போதும். நம்மை அறியாமல் கூட நாம் எந்த பாவங்களும் செய்ய மாட்டோம். நம்முடைய ஓட்டத்திலே ஒரு தடுமாற்றமோ குழப்பமோ நெறி தவறும் காரியங்களோ நடக்காது. அப்படியாக நாம் நம்முடைய ஓட்டத்திலே நிதானித்து கடவுளின் பயத்தோடு நாம் வாழும் பொழுது கடவுள் நமக்கு என்னென்ன தேவையோ எப்பொழுது தேவையோ அவை எல்லாவற்றையும் நமக்கு நிறைவாக்கி கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நமக்கு எப்பேற்பட்ட ஆபத்துகள் நம் கண்முன்னே வந்தாலும் கூட அந்த எல்லா ஆபத்திலும் இருந்தும் அவர் நம்மை விடுவித்து பாதுகாப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நம்பிக்கையோடு நாம் வாழ கடவுள் இன்று நம்மை அழைக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு பயந்து என்னுடைய எல்லா காரியங்களிலும் நான் முயற்சி எடுப்பேன். ஏனென்றால் கடவுள் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்குள் இருக்கிறார், அவர் என்னை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு உணர்வு போதும். நாம் எப்பொழுதும் அவருடைய பிள்ளைகளாக வாழ அதுவே நமக்கு உதவி செய்யும். நம்ம எல்லாருக்கும் நம்மை ஒரு முன்மாதிரியாக கடவுள் எடுத்து பயன்படுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. எப்பொழுதும் நாங்கள் கடவுளுக்கு பயந்து வாழும் வாழ்க்கையை கடவுளே எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டி உமது பாதத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து விண்ணப்பிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கு நிச்சயமாகவே நம்முடைய ஓட்டத்திலே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு செயலிலும் கடவுளின் மீது உள்ள பயத்தோடு நாம் செய்யும் பொழுது அவை எல்லாவற்றையும் கடவுள் நன்மையாக மாற்றி போடுவார். ஆமேன். God bless you.